போப்னு ஒருத்தர் இங்க ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னா அவங்களோட கல்லறையில எழுத சொல்லிட்டு இறந்து போயிருக்காங்க தமிழ் மேல இருந்த பற்று காரணமா. கவிதை தமிழரின் பார்ப்போற்றும் பாரம்பரியம். அன்பு, காதல், வீரம், கொடை, ஈகை, செல்வம், கல்வி, விருந்தோம்பல் ஆகியவைதான் பண்பாட்டின் கூறுகளாம். அப்பாரம்பரியத்தையே எம் முன்னோர் உயிரென போற்றுவராம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்றார் கணியன். அதுபடியே வாழ்ந்தான் தமிழன். அறம் செய்ய விரும்பு என்று அவ்வை என் மாண்புறும் மக்களிடம் உருவாக்கினார் தெளிவை. தெரியாதவருக்கும் உணவளித்து மரியாதையாக நடத்துவர், தெரிந்தவர் என்றாலும் தொட்டு பேச மறுப்பர். திருக்குறள், தொல்காப்பியம் மற்றும் சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன நம் பாரம்பரியத்தை. இதைவிட பெருமை வேறு ஏதேனும் உண்டோ என்று நான் கேட்கிறேன் இவ்வுலகத்தை. தன் காற்சிலம்பை கத்தியாக்கி கழற்றிய புரட்சிக்காரி கண்ணகி, எதிர்ப்பவன் அவதாரம் என்றாலும் எதிர்ப்பதே தமிழ் மரபு என்ற மானத்தமிழச்சி மண்டோதரி, ஈனக்குலமெனினும் கற்பு நெறி காத்த மாதவி, இளமையில் இளமை வென்று தவம் இயற்றிய மணிமேகலை, யமனை புல்லென மிதித்த சத்தியவான் சாவித்ரி, முதல் இந்திய சுதந்திர போரை தொடங்கி வைத்து வென்று காட்டிய முதல் தமிழச்சி வேலுநாச்சியார் என ஊர் போற்றும் பெண்மை சொல்கிறது நம் பார் போற்றும் பாரம்பரியத்தை. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, மயிலுக்கு போர்வை ஈந்த பேகன், ஈர நன்மொழி கூறிய காரி, குறும்பொறை நாடு முழுவதையும் கோடியர்க்கு அளித்த ஓரி, கேட்போர்க்கெல்லாம் பொருள்கள் நல்கிய நல்லி, நீலநாகம் நல்கிய கலிங்கத்தை ஆலமர் செல்வனுக்கு அணிவித்த ஆயண்டிரன், நீதிக்காக தனது மகனையே தேர்காலில் இட்டு கொன்ற மனுநீதி சோழன், சாவாத வரம் பெற்ற நெல்லிக்கனியை ஔவைக்கு அளித்த அதியமான் என ஊர் போற்றும் மன்னர்களின் கொடைத்தன்மை சொல்கிறது நம் பார் போற்றும் பாரம்பரியத்தை. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்று ஒற்றுமை உணர்வை உணர்த்துகிறது நம் பார் போற்றும் பாரம்பரியம். போர்க்களத்தில் முன்வைத்த காலை பின்வைத்தல் அறியாத வீரர்கள், நிராயுதபாணியை எதிர்க்க மறுக்கும் தீரர்கள், உயிரை விட மானத்தை பெரிதாக போற்றிய வல்லோன்கள் நம் முன்னோர்கள். அத்தகைய பெருமைக்குரியது நம் தமிழர் பண்பாடு. பரதநாட்டியம், கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்டவையே நம் நாடக நடன கலைகள். அவற்றிலும் இருக்கின்றன பல வகைகள். பல்லாங்குழி, கபடி, கண்ணாமூச்சி, நொண்டி ஆகியவையே நம் பாரம்பரிய விளையாட்டுகள். இவற்றை விட சிறந்த விளையாட்டுகள் வேறெங்கினும் உள்ளனவா என்று யாரேனும் கூறுங்கள். சாதிகள் இரண்டொழிய வேறில்லை, எம் மதமும் சம்மதம் என்கிறது நம் பண்பாடு. உண்ணும் உணவிற்கு கூட திருவிழா வைப்பது நம் பாரம்பரியம். உடுத்தும் உடையில் தன்மானத்தை காப்பது நம் பாரம்பரியம். உயிர்களிடத்து அன்பு காட்டு என்கிறது நம் பாரம்பரியம். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிறது நம் பாரம்பரியம். சிறு உயிரினங்கள் வாழவும் கோலமிடுவது நம் பாரம்பரியம். மற்றவர்கள் உணவில் கை வைக்க சேற்றில் கால் வைக்கும் விவசாயிகளுக்கு உழவர் திருவிழா கொண்டாடுவது நம் பாரம்பரியம். வாடிவாசலில் இருந்து வரும் காளை சொல்கிறது நம் பாரம்பரியத்தை. அத்தகைய ஊர் போற்றும் பாரம்பரியத்தை பார் போற்றச் செய்வோம். நாளும் நமது பாரம்பரியத்தை போற்றுவோம், நற்பணி ஆற்றுவோம், என்றும் தமிழர் பண்பாடு காப்போம். தமிழர்களாய் இருந்த போதிலும், தமிழ் பண்பாட்டை போற்றும் போதிலும், தமிழ்நாட்டில் வாழும் இந்திய குடிமகனாய், இந்தியாவில் வாழும் தமிழர்களாய், இந்தியா என்ற நாடு இறுதி வரை நம்ம நாடு, நாமும் அதில் இந்தியர் என்போம். நீதியின் நியாயங்களை நிலைநாட்டுவோம். அச்சமென்பதில்லை என்றும் எங்கள் நாட்டிலே, அனைவரும் வீரர்களே இந்த மண்ணிலே. ஓயாமல் உழைப்போம், ஒற்றுமையை வளர்ப்போம், நம் நாடு நல்ல நாடு என்று பண்பாடுவோம். நன்றி.
Kurukshetra, Kurukshetra, Kurukshetra. Kurukshetra, Kurukshetra, Kurukshetra.